தமிழர்களின் பாரம்பரியம். தமிழர்களின் பாரம்பரியத்தில் ஒன்றுதான் காவடியாட்டம். காவடியாட்டம் என்பது முருக வழிபாட்டுடன் தொடர்புடைய ஒரு நிகழ்வாகும். தமிழ்நாட்டிலும் தமிழர் வாழும் பிற நாடுகளிலும் உள்ள முருகன் கோயில்களில் வழிபாட்டின் ஒரு கூறாக காவடியாட்டம் இடம்பெறுகின்றது. முருகன் கோவிலுக்கு சென்று காவடி எடுப்பதாக பக்தர்கள் நேர்த்தி வைப்பதும் உண்டு. அதன் அடிப்படையிலே கோவில்களில் பக்தர்கள் காவடி எடுத்து இறைவனை வழிபட்டு வருகின்றனர். காவடியின் தோற்றம் குறித்து நாம் பார்க்கையில் சிந்துவெளி காலத்தில் உருவாகி இருக்கலாம் என சான்று கிடைக்கின்றன. சிந்துவெளியில் கிடைத்த சித்திர வடிவ எழுத்துக்களில் காவடி எடுப்பதை போன்ற தோற்றமும் உள்ளது. அதற்காக சான்று கொடுக்கும் வகையில் எழுத்து வடிவமும் காணப்படுகின்றது. தற்காலத்தில் காவடி ஆட்டத்திற்கான இசையானது அவர்களால் இயற்றப்பட்டதாக அமைந்து தொழில்முறை காவடியாட்டம் தற்போது தனி நிகழ்ச்சியாக அன்றி கரகாட்ட நிகழ்வின் ஒரு பகுதியாகவே இடம்பெற்று வருகின்றது. இதில் ஆட்டக்காரர் மேற்சட்டை அணியாமல் முருக பக்தனைப் போல் வேடம் புனைந்து ஆடுவார்கள். தொழில்முறை காவடியாட்டத்தில் ஆடுபவர் சுழன்றாடுதல், வளைந்தாடுதல், குனிந்தாடுதல், வில்லாடுதல், கைவிரித்தாடுதல் என பல வகை முறைகளை பயன்படுத்தி வருகின்றன. காவடிகள் பல்வேறு வகைப்படி காணப்படுகின்றது. அவை பால் காவடி, பன்னீர் காவடி, மச்சக்காவடி, சர்ப்ப காவடி, பறவை காவடி, தூக்குக்காவடி என பல பெயர்களால் அழைத்து வருகின்றனர். காவடியின் கலைத்திறனை நாம் பார்க்கையில் கைகளை பயன்படுத்தாமல் காவடியை ஒரு தோளிலிருந்து இன்னொரு தோளுக்கு, தோளிலிருந்து பின்கழுத்துக்கும் பிடரிக்கும், பிடரியிலிருந்து தலை உச்சிக்கும் ஏற்றி ஆட வைத்து காட்டிய பின்னர் ஆடவர் தன் கலை திறமையை மக்களுக்கு வெளிப்படுத்தி வருகின்றார். இத்தகவலோடு வணக்கம் லண்டனுக்காக பெருமாள் பிரமேதா. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான விடயங்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாயின் வணக்கம் லண்டன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.